பாக்டீரியா அப்படின்னாலே கெடுதல் செய்யக்கூடியதுதான் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனால் பாக்டீரியாவிலேயே நன்மை செய்யும் பாக்டீரியா அப்படின்னு ஒன்று இருக்கு. அப்படிதான் நம்ம probiotics அப்படின்னு சொல்லுவோம். நம்ம வயிற்றுல, அதுவும் முக்கியமாக குடல்ல இந்த probiotics இருக்கும். probiotics நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறவங்களோட கட் ஹெல்த்தியாக இருக்கும். கட் ஹெல்த்தியாக இருக்கும்போது எந்த இன்ஃபெக்ஷன் வந்தாலும் ஈஸியாக ரெக்கவர் ஆயிடுவாங்க. இப்போ ரீசெண்டாக வந்த கோவிட் இன்ஃபெக்ஷனில் கூட கட் ஹெல்த்தியாக உள்ளவங்க ரெக்கவரி ரேட் ஃபாஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சயின்டிஃபிக் ரிசர்ச்சர்ஸ் சொல்லுது. அந்த நன்மை செய்யும் பாக்டீரியாவை நம்ம எங்கே தேடி அலையிறது? எங்கேயும் தேடி அலைய வேண்டாம். தயிரில் அவ்வளவு நன்மை செய்யும் பாக்டீரியா இருக்குது. குழந்தைங்களுக்கு டெய்லி காலையில் இட்லி சாப்பிடும்போது ஒரு ரெண்டு இட்லி சாம்பார் சட்னி தொட்டு சாப்பிட்டுட்டு மூணாவது இட்லி தயிரில் தொட்டு கொடுக்கறது ரொம்ப நல்லது. வசூல் ராஜா படத்தில் கூட கிரேசி மோகன் சொல்லுவார்,
எக்ஸாமினேஷன் எழுத போறதுக்கு முன்னாடி தயிர்ல சர்க்கரையை கலந்து சாப்பிட்டா எக்ஸாமினேஷன் நல்லா எழுதலாம்னு எங்க அம்மா சொல்லுவாங்க. சாப்பிடுங்க.
எக்ஸாம் நல்லா எழுதுவோமோ எழுத மாட்டோமோ அது தெரியாது, ஆனால் வயிற்றுக்கு ரொம்ப நல்லது. எக்ஸாம் டைமில் டூ மச் ஸ்ட்ரெஸ் ஆகும். அந்த ஸ்ட்ரெஸ்னால வயிற்றுல கேஸ்ட்ரைட்டிஸ், அசிடிட்டி உண்டாகும். அதெல்லாம் இந்த தயிர் போய் கம்மி பண்ணும். வயிற்று பகுதியை கூலிங்காக வச்சுக்கும். ஆன்டிபயோட்டிக்ஸ்லாம் யூஸ் பண்ணும்போது இந்த நன்மை செய்யும் பாக்டீரியாவும் சேர்ந்து அழிஞ்சு போயிடும். அதனால லூஸ் மோஷன் போகும். ஆன்டிபயோட்டிக் இன்டியூஸ்டு டயரியா அப்படின்னு சொல்லுவோம். அதனால தான் அமாக்சிலின், அமாக்சிக்லாவ், செஃபிக்சிம், அசித்ரோமைசின் இந்த மாதிரி ஆன்டிபயோட்டிக்ஸ்லாம் கொடுக்கும்போது கூடவே சேர்ந்து லாக்டிக் ஆசிட் பெசிலஸும் கொடுக்கணும். இப்போ ஒரு சில கம்பெனிஸ்ல ரெண்டுமே சேர்ந்து வர ஆரம்பிச்சிருச்சு. Amoxiclav with lactic acid bacillus, cefixime with L B, azithromycin with எல்பின்னு சொல்லிட்டு இப்போ லான்ச் பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு லாக்டிக் ஆசிட் பெசிலஸோட முக்கியத்துவம் இருக்கு. அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த லாக்டிக் ஆசிட் பெசிலஸ் நமக்கு தாராளமா தயிர்ல கிடைக்குது. சர்க்கரை நோய் உள்ளவர்கள், ரத்த கொதிப்பு உள்ளவர்களும் மதியம் சாம்பார் சாப்பிட்டுட்டு கண்டிப்பா தயிர் சாதம் போட்டு சாப்பிட்டுக்கணும். பட் அன்பார்ச்சுனேட்லி ஒரு சில பேருக்கு தயிர் மோர் ஒத்துக்காது, சளி பிடிச்சிக்கும். அந்த மாதிரி உள்ளவங்க மட்டும்தான் தயிர் அவாய்ட் பண்ணணும். மற்றபடி எல்லா சீசன்லையுமே தயிர் ஒரு அருமையான உணவு.